எங்களுதுலேயும் சரி உங்களுதுலேயும் சரி ஒரு அடையாளம்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அது வந்து இருக்கான்னு தெரியல. எங்களுதெல்லாம் பட்டை வைக்கணும், விபூதி வைக்கணும். உங்களுதுல தொப்பி போடணும், தாடி வைக்கணும். கிறிஸ்டினில் அந்த இது சிலுவை போடணும். இது தப்பா ரைட்டா?
முஸ்லிம்கள் என்பதற்கான தனியே ஒரு அடையாளம்லாம் இல்லை. நான் என்னுடைய இரண்டாவது உரையில கூட குறிப்பிட்டேன், ஒருவர் ஒரு முஸ்லீம் வீட்டில் பிறந்ததுனால மட்டும் ஒரு முஸ்லீமாக மாறிவிட முடியாது. முஸ்லீம் அடையாளங்களை போட்டுக்கொண்டதுனால் மட்டும் இதை செய்ய முடியாது. என்ன இந்த அடையாளத்தை வெளிப்படுத்துறேன்னு சொல்லியாச்சுன்னா, நான் ஒரு முஸ்லீமாக என்னை காட்டிக்கொள்ளும் போது நான் நேர்மையாக இருப்பேன், ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். ரெண்டாவது என்ன சொல்றேன்னு சொல்லியாச்சு, அவரவர் மத அடையாளங்களை அவரவர் அணிந்து கொள்வதில் எந்த சிக்கலுமே இல்லை. அதில் எங்கே சிக்கல்னா, என்னுடைய அடையாளத்தை நீ சொல், என்னுடைய அடையாளத்தை நீ செய். இன்னைக்கு வட மாநிலங்களில் இன்றைக்கு எந்த ஆலயம் இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கோ அதனுடைய பெயரால் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் இந்த அடையாளத்தை சொல்ல சொல்லி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த நாட்டுடைய ஆபத்து. அவரவர் விரும்புகின்ற மதத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் பின்பற்றுவதற்கும் அதை பரப்புரை செய்வதற்குமான அனுமதியை இந்த நாடு வழங்குகிறது. அது எல்லா மார்க்கமும் வழங்குகிறது. விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். ஆனால் எதுலையுமே கட்டாயம் கிடையாது. லா இக்ரா பித்தீன், இந்த மார்க்கத்தில் எதுவுமே கட்டாயம் கிடையாது. ஒரு ஒழுங்கிற்காக எல்லாருமே தொப்பி போட்டு வர்றான்னு சொல்ல, தொழுகைக்கு போறாரு பாய் அப்படிங்கிறதுக்காக, பாய்ங்கிற ஒரு அடையாளத்திற்காக நாங்கள் இது போடுறோம். தவிர, இவர் தொப்பி போ இல்லாமல் தொழுகிறாரு, நான் தொப்பி வச்சு தொழுகிறேன், நான் நாளைக்கு தொப்பி இல்லாமல் கூட இருப்பேன், இது கட்டாயம் கிடையாது. இதை யாரும் வற்புறுத்தவும் கூடாது. அப்படி வற்புறுத்துவது தவறு தான். அதை வந்து நாங்கள் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யணுங்கிறது இல்லை. அதே நேரத்தில் hijab என்பது என்பது ஒரு முஸ்லீம் அடையாளம் மட்டுமல்ல. அது என்ன என்று சொன்னால், பெண்களுக்கு பாதுகாப்பான கண்ணிய கவசம். இது உடலை மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைக்கணும், கவர்ச்சியாக இருக்கக்கூடாது, பெண்களுக்கு வந்து பொது வழிகளில் தொல்லை ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்த ஆடையை அவர்களுக்கு அணிய ப சொல்லித்தரப்பட்டிருக்கிறது தவிர, அது வந்து கட்டாயம் நீங்கள் மதத்தினுடைய அடையாளமாக மட்டுமல்ல, அது பெண்களுடைய கண்ணியமும் பாதுகாப்பும் கருதி அடையாள அது அணியப்படக்கூடிய ஒரு ஆடையாக இருக்கிறது. மற்றபடி இங்கே இந்த அடையாளங்களோடு தான் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து இல்லை. இறைவன் உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையும் பார்க்கிறான். தொப்பி போட்ட ஒருத்தன் அநியாயம் பண்ணான்னா அவன் எதுக்கு தொப்பி போடணும்?